அடே கோமதி, நீ கேட்ட எல்லா பொருளையும் எடுத்துன்னு வந்து இங்கே வச்சுட்டேன் பார்த்தியா? சட்டு புட்டுன்னு காஃபி டீயை போட்டுட்டு பாதாம் மில்கையும் போட்டு வைடி.
அக்கா, காஃபியும் ஹார்லிக்ஸும் சுட சுட ஏற்கனவே போட்டு வச்சாச்சு. பாதாம் மில்க் மட்டும்தான் பெண்டிங்கு. சத்து நேரம் போடு, அதையும் போட்டு கொடுத்துட்றேன். சூடு பாலில் இந்த பாதாம் பிஸ்தாலாம் போட்டேன்னா பால் கெட்டுடும். நான் சுட சுட இந்த காஃபியும் டீயும் போட்டிருக்கேன் பாரு, அதை எடுத்துகிட்டு போய் முதல்ல மாப்பிள்ளைக்கும் நம்ம சம்மந்திக்கும் கொடுத்துரு. சம்மந்தி அம்மாவுக்கு நானே பாதாம் மில்க் கொண்டு வந்து தரேன்.
சரி சரி, சீக்கிரமாக கூட்றி. அவங்களும் ரொம்ப நேரமாக காத்துட்ருக்காங்க. நம்மளை பற்றி எதனா தப்பாக நினச்சிக்க போகிறாங்க.
அப்போல்லாம் நினச்சிக்க மாட்டாங்க, எடுத்துன்னு போ. சரி, டிஃபன் பண்ணேன்னு சொன்னீங்க, பண்ணிட்டியா?
இட்லி வேக வச்சு ரொம்ப நேரம் ஆச்சுடி. எல்லாத்தையும் குண்டால எடுத்து போட்டுட்ருக்கா தங்கம். நீ இதை எடுத்துகிட்டு போய் கொடு, நான் பின்னாடியே இட்லியும் கொண்டு வந்து கொடுத்துட்றேன். அப்படியே டிஃபனை சாப்பிட்டுட்டு காஃபி டீயை குடிச்சிடுவாங்க அவங்களும்.
மத்தியானம் வேலையை ஆரம்பிச்சிடலாம்க்கா. அதுக்கப்புறம்
நாங்கள் சமையலுக்கு தேவையான எல்லா காய்கறியும் நறுக்கி வச்சுட்டோண்டி.
அப்புறம் இன்னும் என்ன உனக்கு சமைக்க வேண்டியதானே?
காய்கறிகள்லாம் நறுக்கி வச்சுட்டோம். ஆனால் சிக்கன் மட்டன் வாங்கிட்டு வரேன்ட்டு ஒருத்தர் கடைக்கு போனார் பாரு, அவரை இன்னும் காணோம்.
இன்றைக்கி ஒன்றும் லீவ் நாள் கூட கிடையாது. கறி கடையில் அந்த அளவுக்கு கூட்டம் இருக்காது. இவன் என்ன காலங்காத்தால போனால் இன்னும் ஆளை காணும்னு சொல்கிற?
அதான் ஒன்றும் புரியல. இவன் எப்போ கறியை எடுத்துகிட்டு வந்து நம்ம எப்போ சமைக்க போகிறோன்னு தெரியலையேடி.
சரிவா, அவங்க இன்னும் டிஃபனே சாப்பிடலல்ல. டிஃபனெல்லாம் சாப்பிட்டு முடிக்கிறதுக்குள்ளே முத்துவே திரும்பி வந்துடுவான். இல்லைன்னா உனக்கு ஒரு ஃபோனை போடு நீ.
நான் கூட அதான் நினச்சிட்டு இருக்கேன். இன்னும் ஒரு பத்து நிமிஷம் பார்ப்பேன், இல்லைன்னா உனக்கு ஃபோன் பண்ணி பார்க்க வேண்டியதான்.
சரி, காஃபியும் டீயும் ஆறுது பாரு, எடுத்துகிட்டு போ.
ஆ சரி சரி. ஏய், நான் முன்னாடியே போயிட்டுருக்கேன். நீ சீக்கிரமாக பாதாம் மில்க் எடுத்துன்னு வந்துட்டு அந்த பாட்டியம்மாவுக்கு கொடுத்துட்றி. அப்புறம் அது மனசுக்குள்ளே பாரு, அவங்க ரெண்டு பேருக்கு மட்டும் டக்குன்னு போட்டு எடுத்துன்னு வந்து கொடுத்துட்டாங்க, நமக்கு பாதாம் மில்க்கு இன்னும் எடுத்துகிட்டு வந்து கொடுக்கலன்னு ஏதாவது மனசு வருத்தப்பட போகுது.
நீ பாதாம் மில்க் லேட்டாக கொடுத்தாலும் அது மனசு வருத்தப்படாது. அதை பார்த்து நீ வயசான பாட்டின்னு சொன்ன பாரு, அதை கேட்டவனா அது மனசு வருத்தப்படும். என்கிட்ட என்ன வாய் தவறிட்ட, மூக்கு தவறிட்ட, ஏதோ ஒன்று சொல்லிட்ட, பரவாயில்ல. அந்த சோம்பு அப்படி தளிச்சிக்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி பேசிட போற, அவ்வளோதான், கோச்சிக்கும் அது.
சரிடி, நான் கொஞ்ச நேரம் வாயை மூடிட்டு இருக்கேன், போதுமா?
தம்பி யாருமுகம், இந்த வீடு எவ்வளோ அழகாக கட்டியிருக்காங்க பாரு. இந்த ஓட்டு வீடெல்லாம் பார்த்து பல வருஷம் ஆச்சுப்பா. எவ்வளோ அழகாக இருக்குது தெரியுமா? பட்டணத்தில் இருக்கிற வீடுங்கள்லாம் பார்த்து பார்த்துட்டு இதை பார்க்கும்போது எனக்கு கண்ணுக்கு ரொம்ப குளிர்ச்சியாக இருக்குப்பா.
ஆமாம்மா, இந்த ஊர் ரொம்ப பச்சை பசேல்னு இயற்கை வளம் கொண்டதா இருக்குதுல்ல. எங்க பார்த்தாலும் செடிங்க கொடிங்க இருக்குது, பறவைங்க இருக்குது, சிட்டுக்குருவிங்க எவ்வளோ இருக்கு பத்தியாம்மா இந்த ஊர்ல.
ஆமாம் தம்பி, நம்ம பட்டணத்திலே வளர்ந்துட்டு இந்த ஊருக்கு வந்து பார்க்கறதுனால நம்மளுக்கு இதெல்லாம் ரொம்ப பிடிக்குது. இந்த ஊரில் பாரு, கண்ண பொல்யூஷனும் கிடையாது, சுத்தமான காற்று, இந்த ஹாரன் சவுண்டு, வண்டி சவுண்டு எதுவுமே இல்லை பாரு. எவ்வளோ சைலண்ட்டாக இருக்குது. வெறும் பறவைகள் கத்துற சவுண்டு தான்.
நான் வரும்போது ஒரு இடத்துல பார்த்தேன்ப்பா, ஒரு அழகான கோழி, அது கூட ஒரு பதினெட்டு கோழி குஞ்சுகள் சுற்றிட்டு இருந்ததுப்பா. நம்ம ஊரில் இந்த மாதிரி காட்சியெல்லாம் பார்த்து பல வருஷம் ஆகுது. நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது தான் எங்கள் அம்மா அந்த மாதிரி கோழிங்கெல்லாம் அடை வைப்பாங்க. இப்போல்லாம் எங்கே அதெல்லாம் நம்ம ஊரில் நடக்குது? அதெல்லாம் இன்றைக்கும் பார்க்கும்போது என் அம்மா ஞாபகம் வந்துச்சு, பழைய ஞாபகம்லாம் வந்துச்சுப்பா எனக்கு.
என்னப்பா நீங்களும் சின்ன பிள்ளையில கிராமத்துல தான் இருந்தீங்களா?
ஆமாப்பா, என் வயசில் இருக்க நிறைய பேர் அந்த காலத்தில் இருக்கும்போது இந்த மாதிரி தென்னை வீடுங்கள்லாம் நிறைய இருக்கும். வீட்டில் கோழி குஞ்சுகள் இருக்கும், ஆடுக மாடுகள்லாம் வச்சு வளர்ப்பாங்க, பூனைக்குட்டி நாய்க்குட்டிலாம் இருக்கும். இப்போ எங்கேப்பா அது மாதிரிலாம் யாரும் இருக்கிறது இல்லைல்ல, வாழ்க்கையே மாறி போச்சு. எனக்கு இந்த இடம்லாம் பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் ஞாபகம் வருது. மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. யார் யாரெல்லாம் ஞாபகம் வராங்க.
என்னது, யார் யாரோ ஞாபகம் வராங்களா? யாரு உன் முன்னாள் காதலி கிரிஜாலா ஞாபகம் வராளா?
இப்படி போகத்தவளே, நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன், இவன் என்ன கேட்டுட்டு இருக்கா பாரு.
அம்மா அப்பாவை ஏம்மா எப்போ பார்த்தாலும் வம்பிழுத்துட்டே இருக்கீங்க, கம்முன்னு இருக்குமா.
சரி சரி, இவருக்கு மட்டுமா மலரும் நினைவுகள்லாம் வருது. நான் சின்ன பிள்ளையில இருக்கும்போது கூட இந்த மாதிரி வீட்டில் தான் இருந்தேன். அப்போல்லாம் எவ்வளோ ஜாலியாக இருக்கும் தெரியுமா? அதெல்லாம் நினைக்கும் போது அந்த மாதிரி காலத்துக்கு போக மாட்டோமான்னு ரொம்ப ஆசையாக இருக்குப்பா. இன்னொரு விஷயமும் இருக்குது, எனக்கு இந்த இடம் ரொம்ப பிடிச்சிருக்கு. அண்ணன் வரட்டும், நான் அவர்கிட்ட சொல்லி வருஷம் வருஷம் இந்த இடத்துல வந்து எப்படியாவது ஒரு மாசமாவது தங்கிட்டு போக போகிறேன். எனக்கு இந்த இடம் ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கும் இந்த மாதிரி ஒரு இடத்துல நம்ம சொந்தக்காரங்களாம் இருக்கிறதுனால எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அண்ணன் வந்தோடனே நான் அவர்கிட்ட சொல்லி வருஷம் வருஷம் இங்கே வந்து ஒரு மாதம் தங்கிட்டு தான் போக போகிறேன். அந்த தடவை வரும்போது உன் தங்கச்சி கோகிலாவை கூட்டிட்டு வந்துடலாம்ப்பா. அவளுக்கு இந்த இடங்கள்லாம் ரொம்ப பிடிக்கும். அவ்வளோ சிட்டிலேயே வாழ்ந்து வாழ்ந்து இந்த மாதிரி இடத்தெல்லாம் பார்க்காமயே பழக்கமாயிட்டு வளர்ந்துட்டா.
நீ சொல்கிறது சரிதான், நீ குடும்பத்தோடு வந்து இங்கே கொஞ்ச நாள் டேரா போட்டுட்டு போகலாம். எனக்கு கூட ரொம்ப பிடிக்குது. அதுவும் இந்த ஊரில் பற்றியா செலவுகள்லாம் ரொம்பலாம் ஜாஸ்தியாக பண்ண மாட்டாங்க. எல்லா பொருட்டுமே கரெக்டான விலையில தான் விற்கிறாங்க. நம்ம ஊர் மாதிரி ஒரேடியாக எல்லாத்தையும் ஏற்றி விற்கிறது கிடையாது. இந்த ஊர் ஜனங்கள்லாம் பேராசை இல்லாத ஜனங்களாகவும் இருக்கிறாங்க பார்த்தியா?
ஆமாங்க, எப்பவுமே சென்னையில் இருக்கிறதுக்கும் கிராமத்தில் இருக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குதுல்ல. இங்கெல்லாம் வரும்போது நொங்குலாம் பார்த்தாங்க கடையில், அதெல்லாம் கம்மி விலையாக வித்துட்டு இருக்காங்க. அதுவே நம்ம ஊரில் பார்த்தீங்களா எவ்வளோ விலை விற்கிறாங்கன்ட்டு.
ஆமாம்மா, பலாப்பழம் நொங்கு எல்லாமே இங்கே விலை கம்மியாக இருக்குது. என்னடா அது இவ்வளோ கம்மி விலையில விற்கிறாங்களேன்னு பார்க்குறேன். அதுவே நம்ம ஊரில் பாரு இவ்வளோ விலைன்னு.
அதெல்லாம் இங்கேயே விளையுதுல்லப்பா, அதனால கம்மி விலையில விற்கிறாங்க. அதுவும் இல்லாமல் எல்லாம் இங்கே தோட்டம்லாம் வச்சுருக்காங்கப்பா. வீட்டில் விளையுது அவங்களுக்கு இன்னும் ஃப்ரீயாக கிடைக்கும். அதை நம்ம கேட்கும்போது அவங்க நம்மளுக்கு ஃப்ரீயாகவே கொடுத்துட்றாங்க.
ஆமா, கோமதி எனக்கு பாதம் வைக்கிறதுல வந்து கொடுக்குறேன்னு சொன்னாலே எங்கடா உனக்கு ஆளே காணோம். எவ்வளோ நேரம் அதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறது? நீ போய் ஒரு எட்டு பார்த்துவா போடா.
ஆமாண்டா, தொண்டையெல்லாம் ரொம்ப வறண்டு போகுது. சீக்கிரமாக போய் எனக்கு ஒரு ஹார்லிக்ஸ் போட்டு எடுத்துன்னு வர சொல்லிட்டா. எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணது?
ஆமாப்பா, நம்ம திடுதிப்பு நீங்கள் வந்தோம்ல, அவங்களே அதிர்ச்சி ஆகிட்டாங்க. அதனால தான் சமைக்க லேட் ஆகுது போல இருக்கு. நான் போய் பார்த்து எல்லாருக்கும் எல்லாம் வாங்கிட்டு வரேன், இருங்க. அம்மா, நம்ம கிராமத்துக்கு வந்திருக்கோம். நீங்கள் கேட்குற எல்லா பொருளும் இங்கே கிடையாது. அதனால இது வேணும் அது வேணும்னு அவங்க கிட்ட ஆர்டர் போடாதீங்கம்மா. இங்கே அவங்களுக்கு என்ன பொருளில் செஞ்சு கொடுக்குறாங்களோ சமையல் பண்ணுறாங்களோ அதை சாப்பிடுங்க. நம்ம எதுக்கும் அவங்கள தொந்தரவு பண்ணாமல் இருக்கிறது நல்லதுமா.
சரி தம்பி, என்ன செய்கிறாங்களோ சாப்பிடலாம். எனக்கு எந்த சாப்பாடை பற்றிலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. திடீர்னு என்னவோ காலையில் பாதாம் குடிக்கணும்னு ஆசையாக இருந்தது, அதனால தான் கேட்டேன், வேற ஒன்றும் இல்லைப்பா.
அப்பா உங்களுக்கு தான்ப்பா சொல்கிறேன், இது வேணும் அது வேணும்னு அவங்கள தொந்தரவு பண்ணாதீங்கப்பா. இருக்கிறத வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கலாம். நம்ம வந்தது அண்ணத்தை கூட்டிகிட்டு போகிறதுக்கு தான். அதனால என்ன சாப்பிட்றோமோ சாப்பிட்டுட்டு ஊருக்கு சீக்கிரம் கிளம்பி போயிடலாம், சரிங்களா?
சரிப்பா சரிப்பா, என்னை பற்றி உனக்கு தெரியாதா? வீட்லேயே உங்கள் அம்மா என்னத்த போடுறாலோ அதுதான் நான் சாப்பிட்றேன். நான் என்ன இது வேணும் அது வேணும் நான் வம்பா பண்ணிட்டு இருக்க போகிறேன்? அப்படிலாம் ஒன்றும் இல்லைப்பா.
ஆமாம் ஆமாம், ஊரில் நல்லா சமைச்சு போடுவேன், மூக்க மூட்டை தின்ன வேண்டியது. இங்கே வந்துட்டு எத்தையோ சமைக்கிறா எத்தையோ சாப்பிட்றேன்னு சொல்கிறது பற்றியா? ஆமாம், ஊரில் வகை வகையாக சமைச்சு போடும்போது தெரியலையாக்கும். அப்போ என்னடானா இது நல்லா இருக்கு அது நல்லா இருக்கு அதை வாங்கி செய்து இதை வாங்கி செய்துன்னு சொல்ல வேண்டியது. இங்கே வந்துட்டு பார்த்தியா எதையோ சமைக்கிறேன்னா இவர் எதையோ சாப்பிட்றாராமா. All are selfish fellows. இவங்களெல்லாம் நம்ம நம்பவே கூடாது. இவங்களுக்காக பார்த்து பார்த்து சமைச்சு போட்டதுல என் தலையில இருக்க முடி நரைச்சது தான் மிச்சம்.
அஹ், அஹ், ஏதோ ஒன்று சொல்லிட்டேன், அதுக்குள்ளே பிள்ளை பிள்ளைன்னு சண்டையை பிடிச்சிக்கிட்டா பிறகு.
ஆனால் அம்மாவே, அவர் ஏதோ சும்மா தானே சொன்னார், விட்டு தள்ளு. சரி நான் போய் என்னன்னு பார்த்துட்டு வரேன், இரு. வர வரைக்கும் சண்டை போடாம இருங்க தயவு செஞ்சு ரெண்டு பேரும்.
இவர்கிட்ட தான் சண்டைக்கு போகிறாங்க, வேறு வேலை கிடையாது.
சம்மந்தியம்மா, நானே வந்துட்டேன். என்னங்க உங்களுக்கு ஹார்லிக்ஸும் காஃபியும் கொண்டு வந்திருக்கேன். உங்களுக்கு பாதாம் மில்க் போடுறதுக்கு கொஞ்சம் பொருட்கள் இல்லாததுனால தாமதமாயிடுச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணிங்கன்னா போதும், பாதாம் மில்க் அவள் கொண்டு வந்து கொடுத்துருவா.
பரவாயில்லம்மா, ஒன்றும் அவசரம்லாம் கிடையாது. நான் இங்கே சும்மா தான் வெட்டியாக உட்காந்துட்டு இருக்கேன். நானே வந்து உங்களுக்கு உதவி பண்ணலான்னு பார்த்தேன். நேற்று ட்ரெயினில் வந்த கலப்பில் என்னால் எழுந்துக்கவே முடியல, கை காலெல்லாம் ஒரே வலிக்குது. நீங்கள் ரெண்டு பேரும் போய் காஃபி வாங்கிக்கோங்கப்பா.
பாதாம் மில்க்கும் ரெடி. அம்மா இந்தாங்க நீங்கள் கேட்ட பாதாம் மில்க், நீங்கள் கேட்ட மாதிரியே செஞ்சு கொடுத்துருக்கேன்.
ஆஹா, குடுமா குடுமா, பார்த்தோன்னே வாயெல்லாம் ஊறுது. சீக்கிரம் குடுமா.
வாங்க.
இதில் கொஞ்சம் ஐஸ் கட்டி போட்டோம்னா நல்லா இருக்குமா?
நான் கூட ஐஸ் கட்டி போடலாம் தான்மா நினச்சேன். ஆனால் இப்போ ஏற்கனவே ரெண்டு நாளாக மழை பெய்யுதுல்ல, உங்களுக்கு எதனா சீதல் ஆகிட போகுதுன்னா அப்படியே கொண்டு வந்து கொடுத்தேன். வேணும்னா கொடுங்க, ரெண்டு நிமிஷம் ஃப்ரிட்ஜில் வச்சு கொடுக்குறேன்.
ஐயோ, ஒரு வரைக்கும் கேட்ட பாதாம் மில்க்கு இப்போ தான் வந்து சேர்ந்துக்குது. ஃப்ரிட்ஜில் வேறு வைக்கிறேன்ட்டு கூட நாலு அவர் கழிச்சு கொடுக்க போகிறா. வேணாம் வேணாம், கையில் வந்ததை ஒழுங்காக குடிச்சிடுவோம், அப்புறம் கை கெட்டது வாய் கெட்டாம போயிடும். இல்லை பரவாயில்ல விடுமா, நான் இங்கே தானே இருக்க போகிறேன். மத்தியான நேரத்தில் என்னைக்குனா ஒரு நாள் பாதாம் மில்க் போட்டேன்னா நிறைய ஐஸ் கட்டிலாம் போட்டு கொடுமா, ஜில்லுன்னு நல்லா இருக்குமா குடிக்கிறதுக்கு.
சரிங்கம்மா.
பா காஃபி சூப்பராக இருக்கு.
நீங்கள் மட்டும் தான் புகழ்வீங்களா? இப்போ நான் புகழ்றேன் பாரு. அட்டு பேஷ் பேஷ் பேஷ். இப்படி ஒரு ஹார்லிக்ஸ் நான் குடிச்சதே கிடையாது. சூப்பராக போட்டிருக்கீங்க ஹார்லிக்ஸ். எப்படி தான் இப்படி ஒரு ஹார்லிக்ஸ் உன்னால் போட முடியும்னு தெரியலம்மா. உன்னோட தங்க கரத்துக்கு தங்க வளையல் தான் போடணும். <laughs> ரொம்ப நன்றிங்க ஐயா.
மனுஷனுக்கு நான் எதனா சமைச்ச மட்டும் தான் பிடிக்காது. ஊரில் இருக்கிறவங்க யார் என்ன சமைச்சாலும் எல்லாரையும் புகழ்ந்து தள்ளிடுவார். ஊருக்கு வட்டம் வச்சு நல்லா துவைக்கலாம்.
அப்பா கொஞ்சம் கம்மியாக பேசுங்கப்பா.
சரிப்பா, சோம்பு அப்படி தெளிச்சு கடுப்பாகிறது எனக்கும் தெரியுது, நான் கொஞ்சம் அடங்கி வாசிக்கிறேன்.
கோமதி, இந்த பாதாம் மில்க் ரொம்ப ஹெவியாகுது, நான் பாதி குடிச்சு தரேன், மீதி எடுத்துட்டு போய் கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் வைக்கிறியாமா? மத்தியானத்துக்கு நான் மிச்சம் மீதியை குடிச்சிக்கிறேன்.
பிரிட்ஜா? சரி சரி கொடுங்க, நான் பிரிட்ஜில் எடுத்துன்னு போய் வச்சிடுறேன்.
இவ ஒருத்தி பிரிட்ஜில் போய் வைக்கிறாளாம். ஏண்டி அது பிரிட்ஜ் இல்லடி, ஐஸ் பொட்டி.
எங்கள் ஊரில் தப்பு தப்பா இங்கிலீஷ் பேசுகிறேன்னு என்ன தான் கிண்டல் பண்ணுவாங்க. இந்த ஊரில் வந்து பாருங்கண்ணா நீங்களா, இவங்க என்ன மாதிரி ரெண்டு பேரும் இங்கிலீஷ் பேசுகிறாங்கன்னு.
சார் உங்கள் வீட்டில் ஃப்ரிட்ஜெல்லாம் இருக்கா?
இருக்குதுப்பா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் வாங்கணும். சரி சரி, எல்லோரும் கை கிளம்பிட்டு வரீங்களா? இட்லிலாம் ரெடியாக இருக்குது, சீக்கிரம் வந்தீங்கன்னா நான் எல்லாருக்கும் இட்லி பரிமாறிடுவேன்.
சம்மந்தியம்மா, இப்போ தானே காஃபி டீ எல்லாம் குடிச்சிருக்கோம், இன்னும் கொஞ்சம் நேரம் ஆனோடனே வந்து சாப்பிட்றோமே.
சரிம்மா, உங்களுக்கு எப்போ விருப்பமோ அப்போ வந்து சாப்பிடுங்க. டிஃபன் ரெடியாக இருக்குன்னு சொல்கிறதுக்காக தான் நாங்கள் வந்தோம்.
சரிங்கக்கா. முத்து வெளியே போனானே, இன்னும் ஒன்றும் காணுமே. அவன் போய் ரொம்ப நேரம் ஆச்சு இல்லை?
ஆமாம் தம்பி, நாங்கள் கூட அவனை பற்றி தான் பேசிகிட்டு இருந்தோம். நான் போய் அவனுக்கு ஒரு ஃபோனை போடுறேன், அப்போ தான் தெரியும். கறி வாங்குறேன்னு போனால் இன்னும் ஆளை காணோம். அவன் கறி கொண்டு வந்தால் தான் மத்தியானத்துக்கு சமையல் செய்ய முடியும்.
சமந்தியம்மா, எங்களுக்குன்னு கறி மீனெல்லாம் எடுத்து ஸ்பெஷலாக சமைக்காதீங்க. நாங்கள் எப்படியும் இங்கே ஒரு மாதம் இருப்போம். நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பொறுமையாக சாப்பிட்டுக்கிறோம். எதனா காய்கறிகள் இருந்தால் கூட பரவாயில்ல, உருளைக்கிழங்கு இருந்தால் வறுத்து வச்சிருங்க.
அது எப்படிம்மா வராதவங்க வந்திருக்கீங்க, நாங்கள் ஒரு கறி கூட எடுக்கலைன்னா எப்படி? இருங்க, அவன் வந்துடுவான், நான் ஃபோன் பண்ணி பார்க்குறேன். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சாப்பாடெல்லாம் சொல்லுங்கள். ஒரு மாதத்துக்கு நான் தூள் கிளப்பிடுறேன்.
அக்கா, எங்களுக்கு அங்கெல்லாம் எதுவும் ஸ்பெஷலாக சமைக்காதீங்கக்கா. என்ன சமைக்கிறீங்களோ அது சமைங்க. நாங்கள் இந்த ஊருக்கு வந்ததே அண்ணத்தை கூட்டிகிட்டு போகிறதுக்கு தான். அவன் இன்னும் ஊருக்கு திருப்பி வரல. எனக்கும் ஒன்றும் புரியல. நாங்கள் இங்கே இருக்கிற லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாமான்னு யோசனை பண்ணிட்டு இருக்கோம்.
சரிப்பா, நானும் வரேன். எல்லாரும் ஒன்றா போய் சாயந்தரம் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்துடலாம். சரி, உங்களை பார்த்தாலே சோர்வாக தெரியுது. சுடு தண்ணி போடணுன்னா சொல்லுங்கள், நான் சுடு தண்ணி எல்லாருக்கும் போட்டு வைக்கிறேன். குளிச்சுட்டு வந்து சாப்பிட்றதுனாலும் சாப்பிடுங்க, இல்லை அப்படியே வந்தாலும் சாப்பிடுங்க, உங்கள் இஷ்டம். உங்களுக்கு ஏதாவது வேணும்னா சொல்லுங்கள். எங்களுக்கு ஒரு குரலை கொடுத்தீங்கன்னா நாங்களே வந்துடுவோம்.
எனக்கு மட்டும் கொஞ்சம் சுடு தண்ணி வச்சு கொடுமா. சாப்பாட்டுக்கு அப்புறம் சுடு தண்ணி குடிச்சாதான் எனக்கு கொஞ்சம் ஜீரணம் ஆகும். வயசாகி போச்சுல்ல.
சரிம்மா, தண்ணி சூடு பண்ணி வைக்கிறேன்.
வாக்கா, நம்ம மத்தியானம் வேலையை போய் பார்ப்போம்.
சரிடி.
அம்மா, உங்கள் ரெண்டு பேருக்கும் ஏதாவது காய்கறி வெட்டுற வேலைலாம் இருந்துச்சுன்னா கொடுங்கம்மா. பூண்டெல்லாம் நான் வீட்டில் என் பொண்டாட்டிக்கு நான் தான் உரிச்சு கொடுப்பேன். உங்களுக்கு ஏதாவது வேணும்னா நான் உரிச்சு கொடுக்குறேன். இஞ்சி பூண்டு எதனா நசுக்கி தரணும்னா சொல்லுங்கள், அதையும் நசுக்கி கொடுக்குறேன்.
அதெல்லாம் வேணாம் ஐயா, எல்லாமே நாங்கள் செஞ்சிட்டோம். வெறும் கறிக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம்.
அப்போ சரிம்மா. நான் கூட உட்காந்து பண்ணி நிறைய வேலை செய்வேம்மா. ஏதாவது வேலை இருந்தால் கொடுங்க, நாங்களும் செஞ்சு கொடுக்குறோம்.
சரிம்மா, நீங்களே இவ்வளோ ஆர்வமாக இருக்கிறதுனால நீங்கள் ஏதாவது வேலை எடுத்து செய்யுங்க. நீங்கள் வீட்டில் வேலை செஞ்சிட்ருப்பீங்க, இங்கே வந்து உங்களுக்கும் போர் அடிக்கும்ல. இன்றைக்கி ஒரு நாள் ஓய்வு எடுத்துக்கோங்க. நாளையிலேருந்து ஏதாவது வேலை இருந்தால் நாங்கள் கொடுக்குறோம். நீங்களும் கொஞ்சம் எங்களுக்கு ஒத்தாசையாக இருங்க.
சரிம்மா, கண்டிப்பாக பண்ணுறேம்மா.